எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபி மான். இந்த பதிவில் எங்கேயோ இருந்து வந்த ஒரு கம்பெனி இந்தியாவை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருந்த மக்களை divide and ரூலை பயன்படுத்தி அவர்களுக்குள் சண்டைகளை உருவாக்கி அந்த மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்த அந்த அன்பை உடைச்சி தன்னுடைய சுயலாபத்துக்காக தொடர்ந்து அரங்கேற்றி இருக்கக்கூடிய அந்த கம்பெனியை பற்றியும், அந்த கம்பெனிக்கு மறைமுகமாக உதவி செய்த அந்த காலகட்ட கயவர்கள் பற்றியும், அதனால் இப்போ நம்ம எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் என்பதை பற்றியும் வரலாற்று ரீதியான தரவுகளோடு பேச போகக்கூடிய இந்த பதிவையும் நீங்கள் கொஞ்சம் கடைசி வரைக்கும் skip பண்ணாமல் முழுமையாக பாருங்கள்.
Shadows whisper on ancient stone. A broken clock, it ticks alone. Time bends backwards and swallows whole. Echoes of the past, they through the wires, through the walls. Echoes of the past, they call, through the wires, through the walls. Echoes of the past, they fall,
பார்த்த பிறகு மறந்துடாமல் நம்ம சேனலையும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
like dust in an empty hall.
இது Timepass, உங்களுக்கான தேடல்.
A glitch in the dark,
ஒரு கம்பெனி நினைத்தால் ஒட்டுமொத்த தேசத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து ஆட்சி செய்ய முடியும்னு சொல்லக்கூடியதை செய்து காட்டிய ஒரு கம்பெனி தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லக்கூடியது.
reads
1600 காலகட்டங்களில் இந்தியாவிற்கு தொழில் நிமித்தமாக வந்த இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அதன் பிற்பகுதியில் ஒட்டுமொத்த இந்திய தேசத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து இந்த மக்களை அடிமைப்படுத்தி ஆட்சியும் செய்துட்டு இருந்ததுன்னு சொல்லக்கூடியதுதான் வரலாறு. இந்த வரலாறில் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய பதிவுகள் ஏராளம். அதுவும் குறிப்பாக இவர்களுடைய வரலாற்று பதிவுகள்னு சொல்லக்கூடியது இவர்களுக்கு முன்னர் ஆட்சி செய்த முகலாயர்களை பற்றி தவறான கட்டமைப்புகளும் தொடர்ந்து எழுதப்பட்டும் பரப்பப்பட்டும் கொண்டு இருக்கக்கூடியதை நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதாவது முகலாயர்கள் ஹிந்து கோயிலை இடித்தார்கள்னு சொல்லக்கூடியது அதிக அளவில் சர்க்குலேட் ஆன ஒரு நியூஸ். அதற்கு அடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரியான பல விடுதலை போராட்ட வீரர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய காரணத்தினால் தூக்கிலிடப்பட்டார்கள்னு சொல்லக்கூடிய செய்தி. இந்த இரண்டு செய்திகளில் இருந்து மக்கள் என்ன உணரணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா, முஸ்லீம்கள் ஹிந்துகளுக்கு எதிரானவர்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தியல், அரசுக்கு எதிராக அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய செயல் திட்டங்களுக்கு மாற்றமாக செய்தால் மரணம்னு சொல்லக்கூடியது நிச்சயம்னு சொல்லக்கூடிய ஒரு பயத்தை மக்கள்கிட்ட விதைத்தது. ஒரு பக்கம் இஸ்லாமிய வெறுப்பு, மறுபக்கம் அரசியல் அதிகார கட்டமைப்பை வலுவாக்குறதுக்கான ஒரு திட்டமிடுதல். இந்த இரண்டையும் கையில் எடுத்துக்கிட்டு தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்த இந்தியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. இது எப்படி செஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா, 1700 காலகட்டங்களில் முகலாய மன்னர் அவுரங்கசீப் மரணமடைகிறார். அதன் பிறகுதான் இந்தியாவில் இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய கட்டுப்பாடுன்னு சொல்லக்கூடியது ஆரம்பிக்குது. 1600ல் வந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி 1700 750 காலகட்டத்திலேயே இந்தியாவில் இவ்வளோ ஒரு வலுவான கட்டமைப்பை எப்படி உருவாக்க முடிஞ்சுன்னு சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் மட்டும் இங்கே ஒரு பெரிய கேப்பாக தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்குது. என்ன காரணம்னா, அந்த கேப் தெரியக்கூடிய நேரத்தில் அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு உதவி புரிந்த அந்த கயவர்கள் யாருன்னு சொல்லக்கூடியது வெளிக்காட்டப்பட்டு விடும். அப்படி வெளிக்காட்டக்கூடிய நேரத்தில் இன்றைய காலகட்டங்களில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆதாரம் எங்கே இருந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியதும் தெரிஞ்சிரும்னு சொல்லக்கூடிய காரணத்தினால தான் அந்த செய்திகள் தொடர்ந்து மடைமாற்றம் செய்யப்பட்டுகிட்டே இருக்குது. 1600ல் வந்த அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு அந்த காலகட்டங்களில் யார் உதவி பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஏற்கனவே இருந்த பெரும் பணக்காரர்கள், தவறான தொழில் செய்துட்டு இருக்கக்கூடியவங்க, அப்புறமா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜமீன்தார்கள், இவர்கள் தான் பெருவாரியாக உதவி பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா, அந்த காலகட்டங்களில் இருந்த ஆட்சியாளர்கள் இவர்கள் செய்த தவறான தொழில்களால் இவங்கள் மீது அதிகமான வரி விதிச்சிருக்காங்க. அந்த வரியை இவங்க செலுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்ததுனால அது இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இடைஞ்சலாக இருந்த காரணத்தினால ஈஸ்ட் இந்தியா கம்பெனி உள்ளே வந்த உடனே அவங்க கூட இவங்க சேர்ந்துக்கிட்டு துரோகங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சொந்த நாட்டில் இருந்த மக்களுக்கும் சொந்த நாட்டில் இருந்த ஆட்சியாளருக்கும் எதிராக. அதனால் வரைக்கும் இங்கே ஆட்சி செய்துட்டு இருந்த மன்னர்கள் ஒரு மன்னருக்கும் இன்னொரு மன்னருக்கும் இடையில சண்டை ஏற்பட்டாலும் அந்த தேசத்துக்கு உள்ளாடி இருந்த மக்கள் ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்க. அந்த ஒற்றுமையை குலைக்கிறதுக்கான வேலைகளை தான் இங்கே இருந்த இந்த கயவர்கள் தொடர்ந்து செய்துட்டு இருந்திருக்காங்க. காரணம், அவங்களுடைய தொழில் வந்து இங்கே தொடர்ந்து நடக்கணும்னு சொல்லக்கூடிய ஒற்றை காரணத்திற்காக இந்த மக்களை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியை ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் மூலம் தொடர்ந்து செய்துட்டு இருந்தாங்க. மக்கள் தொடர்ந்து இந்த பிரிவினிலே இருக்கணும்னா அது சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் தொடர்ந்து பரப்பப்பட்டுட்டே இருக்கணும். அந்த வேலையை இவங்க செய்துட்டு இருந்தாங்க. இதே ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு தொடர்ந்து உளவு செய்திகளை யார் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்த சின்ன சின்ன அந்த சிற்றரசர்கள், சின்ன சின்ன அரசுகளில் வேலை பார்த்துட்டு இருந்த நபர்கள் தான் அவங்களுக்கான தகவல்களை ஈஸ்ட் இந்தியா கம்பெனிகிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. இவங்க சேர்த்தனால தான் என்ன நடந்துச்சுன்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி 1757 நடந்த போரில் வெற்றி பெறுறாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு துரோகியாக கருதக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முகலாய வம்சத்தை சார்ந்த மிர் ஜாஃபர்னு சொல்லக்கூடியவன் தான். தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தின் காரணமாக அவனுடைய துரோகத்தினால தான் 1757 நடந்த போரில் வெற்றி பெறுறாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு துரோகியாக கருதக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முகலாய வம்சத்தை சார்ந்த மிர் ஜாஃபர்னு சொல்லக்கூடியவன் தான். தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தின் காரணமாக அவனுடைய துரோகத்தினால தான் 1757 நடந்த போரில் அந்த முகலாய மன்னர் தோல்வியை சந்திக்கிறாரு. அதன் பிறகு மறைமுகமாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவில் ஆட்சியும் வர்றாங்க. அப்போ இந்த இடைப்பட்ட காலங்களில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு முழுக்க முழுக்க உதவி பண்ணி அவங்க இங்கே செயல்பாடுகளை அதிகரிக்க உதவி பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே மண்ணில் இருந்த இந்த கயவர்கள் கூட்டம் மட்டும்தான். இந்த கயவர்கள் கூட்டம் தொடர்ந்து மக்கள்கிட்ட நல்ல பிள்ளையாக செயல்பட்டு மக்களிடம் இவர்கள் மூலம் அந்த பிரிவினையை வந்து தொடர்ந்து செயல்படுத்திட்டு இருந்தாங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அதனால தான் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து அது நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த கருத்தை கொண்டு வரக்கூடியவங்களை பற்றி நம்ம என்றைக்குமே சிந்திக்கிறது கிடையாது. அது என்னன்னு பார்த்தோன்னா, இவ்வளோ பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படும், அந்த பணம் இவங்களுக்கு எங்கே இருந்து வருதுன்னு சொல்லக்கூடிய கேள்வி நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் அதை பற்றி நம்ம பெரிய அளவில் சிந்திக்கிறது கிடையாது. எனக்கிட்ட அவன் 100 ரூபா தந்துட்டான், அது போதும், சரி ஓகே அவன் சொல்ல செய்துட்டு போயிடுவோன்னு சொல்லக்கூடிய மனநிலை தான் இங்கே பெருவாரியான மக்கள்கிட்ட இருக்குது. இந்த பணத்தை கொடுக்கறது தான் இந்த கம்பெனியினுடைய முக்கியமான பணியாக இருக்கும். இந்த கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரிப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுத்து அவங்க கையில் வந்து பணத்தை கொடுப்பாங்க. பணத்தை கொடுத்து அந்த ஊருக்குள்ளே ஒரு 10 குரூப்பை வந்து உருவாக்குவாங்க. அந்த 10 குரூப்பையும் மாறி மாறி சண்டை போட வைப்பாங்க. மாறி மாறி அவங்களுக்குள்ள பயத்தை விதைப்பாங்க, அவங்களுக்குள்ள சந்தேகத்தை விதைப்பாங்க. இந்த நிகழ்வுகள் அங்கே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால மட்டும்தான் மக்கள் அங்கே ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. மக்கள் ஒற்றுமையாக இல்லாத காரணத்தினால இந்த கம்பெனி அங்கே வலுவான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கும் காரணமாக அமைஞ்சிடும். ஏன்னா இந்த கம்பெனி தான் நான் நல்லவன் சொல்லக்கூடிய அந்த பிம்பத்தை அந்த மக்களிடையே தனக்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரம் மற்றும் பொருளாதார வளங்களை கொண்டு திணிச்சு அவங்கள நம்ப வைப்பாங்க. அதனால மக்களும் இந்த கம்பெனிகளை நம்ப ஆரம்பிப்பாங்க. அதற்காக எல்லா கம்பெனியையும் மோசமான கம்பெனி சொல்ல நான் வரல, நல்ல கம்பெனிகளும் இருக்குது. ஆனால் சுயநலம் மிகுந்த இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத கம்பெனிகள் இந்த நாட்டு மக்கள் மீது உண்மையான விசுவாசம் வச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. வெளியே இருந்து வந்த கம்பெனி தன்னுடைய ஆட்சி, தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்தத்திற்காக இந்த தேசத்தில் இருந்த மக்களை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சிகளை வந்து தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க இந்த நிமிடம் வரைக்கும். இது முடிவு வருமானு கேட்டால் நிச்சயமாக மக்கள் தங்களுடைய சிந்தனையை வந்து சரியான முறையில் கொண்டு போனாங்கன்னா இதற்கான தீர்வுன்னு சொல்லக்கூடியது எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும்னு சொல்லக்கூடியதையும் நாம் நம்பலாம். காரணம், நம்ம இதே மண்ணில் நமக்கு டெய்லி நம்ம பார்க்கக்கூடிய முகங்கள், பழகக்கூடிய நபர்கள் மூலம்தான் அவங்க அவங்களுடைய கட்டுப்பாடை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாம் சிந்திக்காமல் இருக்கிறது வரைக்கும் இங்கே எந்த விடிவும் பிறக்காதுன்னு சொல்லக்கூடியதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். பதிவை நான் பதிவு பண்ணுறதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிவைட் அண்ட் ரூல்னு சொல்லக்கூடியது இந்தியாவில் பரவலாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதனுடைய முக்கியமான காரணம் வெளியே இருந்து வந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனிக்கு பின்புலத்தில் இருந்து செயல்படக்கூடியது இதே மண்ணில் இருக்கக்கூடிய அந்த கயவர்கள் மட்டும்தான் சொல்லக்கூடியதை உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்கிறதுக்காக தான். அதனால தான் வள்ளுவர் அப்பவுமே பாடி வச்சுட்டு போயிட்டாரோ என்னவோ, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு. அந்த அறிவை மழுங்கடிக்கக்கூடிய அந்த சூழ்ச்சிகள் தான் இங்கே பல வகைகளில் நம்மை சுற்றி கட்டமைக்கப்பட்டுட்டு இருக்குது. நாமும் எல்லாரும் எளிமையான முறையில் அவருடைய கட்டமைப்புக்கு உள்ளாடி போய் அவங்க தான் நல்லவங்கன்னு சொல்லி நம்ம நம்பிட்டும் இருக்கிறோம். ஏன்னா காலம் வந்து வேகமாக சுழண்டுட்டு இருக்கிறதுனால எது உண்மை எது பொய்ன்னு சொல்லக்கூடியதை நம்ம உணர முடியாமலே தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் உங்களுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் வரக்கூடிய நாட்களில் பதிவு பண்ணுவேன். இது ஒரு ஆரம்ப கட்டமாக தான் இந்த பதிவு. மீண்டும் இது சம்பந்தப்பட்ட இதே மாதிரியான பல தகவல்கள் வரக்கூடிய நாட்களில் நம்முடைய சேனலில் பதிவு பண்ணுறேன். சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கோன்னு சொல்லக்கூடிய அதே எண்ணங்களோடு இந்த பதிவை நான் இதில் முடிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.